கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். யாக்கோபு 3:4-5. கப்பல்களையும் பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளாக இருந்தாலும் மிகவும் சிறிய சுக்கானாலே திருப்பப்படும். கப்பல்களையும் பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளாக இருந்தாலும் மிகவும் சிறிய சுக்கானாலே திருப்பப்படும் என்று சொல்லப்படும். அருமையானவர்களே, விமானத்திலையும் இப்படிப்பட்ட சுக்கான் போன்ற பகுதியில் என்ன செய்யும் இருக்கும். எந்த பக்கமாக திரும்பணுமோ அதுக்கு எதிராக அது என்ன செய்யும், அந்த சுக்கானை திருப்புவாங்க. அப்போ அந்த கப்பல் என்ன செய்யும், திரும்பும். ஏரோப்ளேன் என்ன செய்யும், திரும்பும். இப்போ இந்த இடத்துல சுக்கானுக்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது வந்து நாவு. நம்முடைய நாக்கை பற்றி இந்த இடத்துல என்ன செய்ய சொல்லியிருக்கு யாக்கோபு அநேக நல்ல காரியங்களை சொல்வார். அதே போல நம்முடைய நாவை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத பற்றி அதிகமாக சொல்லியிருக்காரு. பாருங்க, யாக்கோபு 3:6 சொல்லியிருப்பாங்க, நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம் அப்படின்னு சொல்லி. நாவும் நெருப்பு தான், அது நினைச்சாச்சுன்னா என்ன செய்யும், ஒரு மனுஷனை என்ன செய்யும், சுற்றும். அந்த நாவை வச்சு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ஒருவருடைய மனதுல அப்படி என்ன செய்யும், வடு மாதிரி என்ன செய்யும், தங்கிரும். அப்புறம் அதை காலமெல்லாம் அது என்ன செய்யும், மறையவே செய்யாதுங்கிறதுக்காக தான் நாவும் நெருப்பு தான் அப்படின்னு சொல்லி போட்டு. அது மாதிரி பாருங்க, யாக்கோபு 3:8 நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது, அது அடங்காத பொல்லாததும் சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமா என்ன செய்து இருக்கிறது. நாக்கை வச்சு பேசிட்டாங்கன்னா சிலருடைய நாக்கெல்லாம் அப்படி ரொம்ப மாதிரி தான், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தை அப்படியே அறுக்கிற மாதிரி என்ன செய்ய இருக்கும். காரணம் இல்லாம பேசிடுவாங்க. அவங்களுடைய விருப்பம் என்னமோ அந்த வார்த்தைகளை தான் என்ன செய்வாங்க, பேசிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நாவு வந்து எப்படி எப்படி இருக்குதான், அந்த நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கணுமா, ரொம்ப கவனமாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். வாயில வந்ததெல்லாம் பேசிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனைகளுக்கு காரணமே நாவாக தான் என்ன செய்ய இருக்கும். அநேக கொலைகளுக்கு காரணம் இந்த நாக்கை வச்சு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால அது எனக்கு மான பிரச்சனையா என்ன செய்து மாறிடுது. இப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கொலைகள் என்ன செய்து நடைபெறுது. பாருங்க, உலகத்துல கூட ஒரு பழமொழி சொல்வாங்க பாருங்க, எலும்பு இல்லாத நாக்கு அப்படியும் பேசும் இப்படியும் பேசும். நம்மகிட்ட வந்து ஒன்று பேசுவாங்க, அப்புறம் இன்னொருத்தர் போய் நம்மளை பற்றி என்ன செய்வாங்க, அது இதுன்னு சொல்லி பேசுவாங்க. ஆக அந்த நாவானது பிறண்டு பிறண்டு பேசக்கூடிய தன்மையுடையதாக என்ன செய்து இருக்குது. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அப்படிப்பட்ட நாக்கு என்ன செய்யல, தேவையே இல்லை. உள்ள ஆண்டவர் சொல்லியிருக்காது, உள்ளது உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகையினால உள்ளதை தான் நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். இல்லைன்னா வாய் மூடிட்டு பேசாம என்ன செய்யணும், இருக்கணும். பைபிள்ல அநேக நாவுகளை பற்றி சொல்லியிருக்கு பாருங்க. நீதிமானின் நாவு, துன்மார்க்கரின் நாவு, பொய் நாவு, இனிய நாவு, புறங்கூறுதலின் நாவு, கள்ள நாவு, கபட நாவு, இப்படி ஏகப்பட்ட நாவுகளை பற்றி என்ன செய்யிருக்கு, சொல்லியிருக்கு. இந்த தன்மையில் உள்ள மனுஷர்கள் நிறைய வர நம்ம என்ன செய்யலாம், பைபிள்ல பார்க்கக்கூடியதாக என்ன செய்து இருக்குது. கிராமங்கள்ல பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இன்னைக்கும் கிராமங்கள்ல அப்படிதான் நடக்கும். லேசில் போலீஸுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ரெண்டு பேருக்கு பிரச்சனைன்னு சொன்னா ஊர்ல ஒரு தலைவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் சொல்லி அன்னைக்கு சாயங்காலமோ ராத்திரியோ அந்த ஊருக்கு மத்தியில ஒரு இடத்துல என்ன செய்வாங்க, கூடி என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அநேக நேரங்கள்ல அந்த உண்மையான காரியம் யாருக்காருக்கு பாதிப்பு இருக்கும், அவர் உண்மையை சொல்றேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா எதிர்த்தரப்பினர் என்ன செய்வாங்க, காசு கொடுத்தவர்னா இல்லை நீ அப்படி இல்லை, நான் இவ்வளோ காசு தரேன், நீ நான் அப்படி செய்யலைன்னு சொல்லி இது சொல்லி என்ன செய்வாங்க, மாத்திடுவாங்க. ஆக அந்த சாட்சிக்கு நியாயமாக நீதி கிடைக்க வேண்டிய நீதி என்ன செய்திடும், அவருக்கு மறுக்கப்பட்டுரும். அந்த நியாயம் சொல்றவங்க என்ன செய்வாங்க, சாட்சிகள் என்ன சொல்றாங்களோ அதை வச்சுதான் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இதே மாதிரி பாருங்க, அநேக நேரங்கள் இந்த காலங்கள்ல நான் ஒரு ஏழை எளிய மக்களுக்கு கடைசியில அவங்களுடைய நம்பிக்கை இங்கே தான், கோர்ட் தான், நீதிமன்றத்துல நமக்கு ஒரு நல்ல நியாய தீர்ப்பு கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அங்கேயும் போய் என்ன செய்யறாங்க, இந்த பணம் விளையாடிடுது. சமயத்துல நீதிபதிகளையே என்ன செய்யறாங்க, விலைக்கு வாங்கிடுறாங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சாட்சி சொல்ல வர்றவங்களையும் என்ன செய்யறாங்க, விலைக்கு வாங்கிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நியாயம் வந்து முற்றிலுமாக என்ன செய்யுது, மாறுபட்டதாக என்ன செய்யுது, கிடைக்குது. அவங்களுக்கு நியாயம் என்ன செய்யுது, கிடைக்கிறதே கிடையாது. பாருங்க, அந்த எல்லா காரியங்களையும் இப்படிதான் என்ன செய்து இருக்கு. 1 பேதுரு 3:10 போட்டுருக்கு பாருங்க. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி என்ன செய்யணும், காக்கணும். நாம நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும், நம்முடைய நாவை என்ன செய்யணும், காத்துக்கணும். பாருங்க என்ன சொல்லியிருக்கு, அலப்புற மூடன் என்ன செய்வான், விழுவான். சிலர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, தாங்கவே முடியாது. காதுல இருந்து நமக்கு ரத்தம் வர்ற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். அப்படி ஒரு பேச்சு என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அதனால நம்முடைய நாவை நம்ம என்ன செய்யணும், காத்துக்கொள்ளணும். முக்கியமாக நம்முடைய என்ன செய்யணும், அது கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணும், இதுல நல்ல முன்மாதிரி உள்ளவர்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்ம நாவினால மற்றவர்களை யாரையும் வேதனைப்படுத்தாதபடிக்கு இந்த உலகத்துல வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.